அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். நமது வைணவ ஆழ்வார்கள் பாடிய 4000 திவ்ய பிரபந்தத்திலிருந்து திரு பெரியாழ்வார் அவர்கள் அருளிச் செய்த திருப்பல்லாண்டு பாசுரத்தை நாளும் ஒரு பாசுரமாக நாமும் பாடி நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. இன்று 12வது பாசுரம். பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை, பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமெனும் வில்லாண்டான் தன்னை, பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல், வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல், பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாங்கமெனும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல், நல்லாண்டென்று நமின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று, நல்லாண்டென்று நமின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று, பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே, பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே.
நல்லாண்டென்று நமின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று. பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே.